ஃப்ரெண்ட்ஸ், M R B துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. மொத்த வேகன்சி வந்து பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு கிடையாது. லாஸ்ட் டேட்டு வந்து சிக்ஸ்டீன்த் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So medical services recruitment board எம்ஆர்பியிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூ கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வரையாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு last date of online application sixteenth நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இங்கேயே அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் தமிழ் வழியில் வந்து நீங்கள் பயின்றவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் வந்து பாருங்கள் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னே கொடுத்துட்டாங்க. வயது வரம்பே வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டாக நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பாட்னி அண்ட் ஜுவாலஜி எடுத்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து டென்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ இந்த டுவெல்த்து மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா டூ இயர்ஸ் மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸோ இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து இருக்கும். அது ஒன் ஹவர் எக்ஸாம் இருக்கும், ஃபிஃப்டி மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபைங் மார்க்குமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் ஷீட் பேஸ் படி உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அது வந்து டூ ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கும், ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதேமாதிரி வந்து நெகட்டிவ் மார்க் நோ நெகட்டிவ் மார்க்குனே கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கோவிட் டைமில் நீங்கள் வந்து டியூட்டி வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக போனஸ் மார்க்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது நீங்கள் சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸ் இருக்கிறீங்கன்னா டூ மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஸோ டுவெல் மந்த்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கோவிட் டைமில் ஸோ த்ரீ மார்க் வந்து இருக்கும். அதே மாதிரி எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர்னா வந்து பாருங்கள் ஃபோர் மார்க். இந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ்க்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து ஸோ போனஸ் மார்க் மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா அந்த யார் ஆத்தரைஸை வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கோவிட் டியூட்டியில் நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தா அதுக்கு வந்து போனஸ் மார்க்குமே வந்து இருக்குது. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸாம் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இதில் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி வந்து இருக்கும்.
ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூபா ஃபீஸு. அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் அறநூறுபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து வரும். ஆன்லைன் மூலியம் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் லிங்க்ஸை வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.